ஒரு சில நாட்களுக்கு முன்னால கொலையுதிர் காலம் படத்தோட ப்ரொமோஷன் விழாவில் நயன்தாராவை பத்தி பேசி ஒரு சர்ச்சையில வந்து மாட்டிக்கிட்டாரு ராதாரவி. அவர் பேசினது என்னன்னா, அந்த காலகட்டத்தில் நடிப்புக்குன்னு வந்து ஒரு முக்கியத்துவம் இருந்தது, ஒரு மரியாதை இருந்தது. ஏன்னா நானும் வந்து நடிப்பு பரம்பரையில இருந்து வந்த வந்தேன், எங்க அப்பா நாடக நடிகர் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு அவர் சொன்னாரு, அன்னைக்கு வந்து சாமி வேஷம் போடணும்னா கே ஆர் விஜயா எங்கடான்னு வந்து தேடி பிடிச்சி வந்து போவாங்க. ஆனா இன்னைக்கு சீதா பிராட்டி வேஷத்துக்கு வந்து நயன்தாரா வந்து போடுது. சிலர்லாம் பார்த்தா கும்பிடன் போன தோணாது, கூப்பிடன் போல வந்து தோணும். அது மாதிரியான வந்து ஒரு கேரக்டர் அப்படிங்கிறது மாதிரி அவர் ஒரு வார்த்தையில ஃப்ளோவில் வந்து சொல்ல, இதை வந்து பார்த்தோன்னா சின்மயி வந்து அப்படியே நேரா வந்து விக்னேஷ் சிவனுக்கு டாக்ஸ் பண்ணி போட, அப்புறம் விக்னேஷ் சிவன் வந்து இது பண்ண, அதுக்கப்புறம் ராதிகா மன்னிப்பு கேட்க, இந்த விஷயம் வந்து தெரிஞ்சு திமுகவுல இருந்து அவரை தற்காலிகமா இடைநீக்கம் வந்து பண்ண, இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருந்தது. இப்ப ராதா ரவி அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணாருன்னா, நான் வந்து ஒருவேளை விக்னேஷ் சிவன் மனசையோ நயன்தாரா மனசையோ புண்படுத்துற மாதிரி பேசியிருந்தா அதுக்கு பகிரங்கமா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ வரைக்கும் நான் பேசுனது தப்புன்னு வந்து எனக்கு தோணலை. ஏன்னா நான் அவங்கள பத்தியே பேசல, நான் சொன்னது வந்து பார்த்தேன்னா தப்பா புரிஞ்சுக்கப்பட்டது, நான் அந்த காளிதாச அண்ணனோட ஓமையத்தை வந்து சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ராதா ரவி வந்து சொல்லியிருக்காப்ல. அதோட மட்டும் வந்து இல்லாம இப்ப தனியார் தொலைக்காட்சிக்கு வந்து ஒண்ணு வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காப்ல. அப்படி அவர் இன்டர்வியூ கொடுத்தப்ப அப்ப கேட்டிருக்காங்க, நீங்க வந்து பண்ணதுக்காக அதை டிஎம்கேல இருந்து உங்களை வந்து தூக்கிட்டாங்களே அப்படின்னு. அவங்க என்ன தற்காலிகமா வந்து பார்த்தோன்னா நீக்கன்னு வந்து சொல்றதுக்கு முன்னாடியே கட்சியை விட்டு நான் போகணும்னு வந்து சொல்லிட்டேன். எனக்கு வந்து அங்க இருக்கிறதுக்கெல்லாம் வந்து உடன்பாடு இல்லை, என்னால வந்து ஒரு இயக்கத்துக்கு எந்த ஒரு களங்கமும் வந்துடக்கூடாது, அதனால நானே வந்து அந்த கட்சியை விட்டு வந்து கிளம்பி வந்து போறேன். அதே சமயம் நயன்தாரா நான் என்ன பேசக்கூடாதவா வந்து பேசிட்டேன், என்ன பெ பெரிய பத்தினியா அப்படின்னு வந்து கேட்டேன், இதுல என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு வந்து தெரியல. நான் பெருசாவெல்லாம் வந்து பார்த்தோன்னா எதுவும் தப்பாவெல்லாம் வந்து பேசல, நான் ஒருவேளை வந்து தப்பா பேசியிருந்தா கூட அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கிறேன்னு நான் வந்து சொல்லிட்டேன். இதுக்கு மேல நான் என்ன வந்து பண்ண முடியும்? நயன்தாரா வந்து சீதா பிராட்டி வேஷத்துல வந்து நடிக்குது, சீதைக்குன்னு வந்து பார்த்தோன்னா ஒரு மரியாதை இருக்கு, அதை நான் வந்து கேட்டது வந்து தப்பா அப்படின்னு ராதாரவி வந்து பேசியிருக்காப்ல. இப்ப என்னன்னா ராதாரவி பேசினதுக்கு பல பேர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓகே அவர் வந்து பேசினதை வந்து பார்த்தோன்னா பேசிட்டாருப்பா, மன்னிப்பு வந்து கேட்டாரு அப்படிங்கிறதுன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் நயன்தாராவை பத்தி வந்து பேசினது பகிரங்கமா வந்து பார்த்தோன்னா மன்னிப்பு கேட்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அதையும் வந்து கேட்டாப்ல. ஆனா இன்னொரு சிலர் வந்து பேசுறப்ப ராதாரவி பேசுனதுல பெருசா வந்து தப்பெல்லாம் வந்து இல்லப்பா அப்படின்னு வந்து சொன்னாலும், நயன்தாரா வந்து ஒரு லேடி சூப்பர் ஸ்டாரு, எப்படி நீங்க பேசியிருக்கலாம் வச்சிருக்கலாம்னு பயங்கரமா வந்து கொதிச்சு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப கடைசியா வந்து ராதாரவி என்ன சொல்லியிருக்காப்ல அப்படின்னா, ஏண்டா நான் தெரியாம வந்து கேட்கிறேன், நயன்தாரா பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசணுங்கிறக்கா இத்தனை பேர் வந்து கொடி பிடிச்சி கிளம்பி வந்துட்டீங்க. அதுவே கோவையில வந்து பார்த்தேன்னா ஒரு சின்ன புள்ள அதை வந்து பார்த்தேன்னா ஒரு கும்பலே வந்து சேர்ந்து கற்பழிச்சு கொண்டிருக்காங்க. அதை பத்தி கேட்கறதுக்கு ஒருத்தவனும் கூட வந்து பார்த்தேன்னா நாதி இல்ல, ஒருத்தவனு கூட திராணி இல்ல, ஒருத்தவனு கூட ட்வீட் போட வந்து நேரம் இல்லையா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து ராதாரவி கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு நிறைய பேர் ராதாரவிய சபாஸ் தலைவா சூப்பரா வந்து பேசுறீங்க, செருப்பால அடிச்ச மாதிரி கேட்டிருக்கீங்க, நீங்க எதுவும் தப்பா வந்து சொல்ல, நாங்க உங்களுக்கு சப்போர்ட் இருக்கோம்னு அவங்க வந்து பேசியிருக்காங்க. இருந்தாலும் ராதாரவி கடைசியா பேசினா அந்த வார்த்தை வந்து கொஞ்சம் நியாயமானது மாதிரி தான் அப்படின்னு தோணுது. ஏன்னா கோவை சிறுமிக்காக கொந்தளிக்காதவன் நயன்தாராவுக்கு மட்டும் வந்து கொந்தளிக்கிறீங்களாடா அப்படின்னு கேட்டா அந்த கேள்வி வேணா வந்து கரெக்டா இருக்கலாம் அப்படின்னு வந்து தோணினாலும் அவர் நயன்தாராவை பத்தி மறுபடியும் வந்து பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் சரியா தப்பா அப்படின்னு உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க.